தொடர்ந்து திரு ஷெல்வி, சினிமா அரசியல் எல்லா பங்களிப்பும் பார்க்குறோம். இப்போ அரசியலில் பார்க்கும்போது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திரு vijayakanth தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது ஷார்ட் ஸ்பெல்லில் ஒரு மனிதர், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று அரசியலே இல்லாத ஒரு காலகட்டம் ஆரம்பித்தோடனே ஒரு மனிதர் வந்து எட்டு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட்டுக்கு ரீச் ஆகிறாருன்னா அது எல்லாருமே வந்து திரும்பி பார்க்க வைத்த ஒரு அரசியல் அது.
ம் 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 முதல் முறை எம்எல்ஏவாகவும் ஆயிடுறாரு.
ஆமாம், ஆயிடுறாரு.
ம்
அது இல்லாமல் அந்த பர்சன்டேஜ் பார்க்கணும்.
ம்
அதாவது தமிழ்நாட்டில் வந்து எல்லாருமே முதல்ல வந்தோடனே அவரை வந்து எந்த அளவுக்கெல்லாம் இவர் இவ்வளோ பெரிய ம இவ்வளோ பெரிய கட்சிக்கு மத்தியில் இவர் என்ன பண்ணுவார்? ஏன்னா இவர் வந்து ஃபுல்லாக வந்து இவருடைய ரசிகர் மன்றம் தான் வைத்திருந்தார், வேறு யாரும் நம்பலை.
ம்
ரசிகர் மன்றம் திடீர்னு அரசியல் கட்சியாக மாறுது. அரசியல் கட்சியில் அந்த ஷார்ட் பீரியடில் வந்து மாறுச்சு. அந்த காலகட்டத்தில் எனக்கு நல்ல பழக்கம் அவரோட.
ம் ம்
அந்த சமயத்தில் அந்த பழக்கத்தில் வந்து தைரியமாக இறங்குறார். அதில் என்ன சொல்கிறாரு, யாருடன் கூட்டணி இல்லை, தெய்வத்துடன் கூட்டணின்னு தான் சொல்கிறார்.
தெய்வத்தோடும் மக்களோடும் கூட்டணின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ஆமாம், மக்கள் தெய்வத்தோட மக்களோட தான் கூட்டணி.
ம் ம்
அந்த மக்களை எப்பயுமே அவர் சொல்லாத நாள் கிடையாது. மக்களோட கூட்டணின்னா எல்லாருமே சிரித்தாங்க, எல்லாருமே பண்ணாங்க.
ம்
அதில் என்னென்னா அந்த ஸ்பெல்லு வந்து ஒரு பெரிய லெவலுக்கு அவர் வந்து அடித்து தூக்கி அந்த அரசியலில் வந்து இவ்வளோ பெரிய பெர்சன்டேஜ் எடுத்ததோட மதுரையில் இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய கும்பல் வாக்கு வங்கியெல்லாம் அவர் பக்கம் வெல்றது தான் நிறைய பேருக்கு பயந்துட்டான்.
ம் ம்
இதெல்லாம் நடந்தது, நடந்த உண்மைகள் தான். நாங்கள் ஒன்றும் மிரகப்படுத்தியெல்லாம் சொல்லலை.
ம்
ஒரு தனி மனிதர் ஆரம்பிக்கிறாரு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து அதனுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா டப்புன்னு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அந்த இடைத்தேர்தல் விஷயத்துலலாம் அது வந்து வேறு லெவலுக்கு வருது, பர்சன்டேஜ் வந்து ஏறுது, அரசியல் விமர்சகர்கள்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்தாச்சு. அது திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்த உடனே அடுத்தது ஒரு மாற்று சக்தியாக இவர் இருக்கக்கூடிய லெவலுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் இந்த கூட்டணின்றதில் அதுக்கப்புறமா போகிறாரு.
ம் ம்
பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணியில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து கட்சியில் vijayakanth சாருடைய கட்சியில் நான் வந்து இவ்வளோ தொலைவு இவ்வளோ நாட்கள் பார்த்துருக்குறேன்.
ம்
ஏன்னா அந்த காலகட்டத்திலேருந்து எனக்கு நெருங்கிய நண்பர், குடும்பத்தில் எல்லோரும் எனக்கு நண்பர்கள்.
நண்பர் தான். ஆமாம். ம் ம்
அதில் வந்து என்னென்னா எப்பயுமே யாராவது போனால் கூட இந்த வா போன்னு பேச தெரியாது அவருக்கு.
சாருன்னு தான் எல்லாரையும் கூப்பிடுவார்.
இல்லை இல்லை சார்னு சொல்லுவார், இல்லைன்னா வாங்க போங்கன்னு தான் பேசுவார்.
ம் ம்
அதுதான் அவருடைய இது. அந்த மரியாதை குறைஞ்சி இது வரைக்கும் அவர் பேசி நாங்கள்லாம் கேட்டதே இல்லை. அதாவது அவங்க க இவங்களை ஏதாவது கோபத்தில் ஏதாவது சொன்னால் கூட அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, இவங்கக்கிட்ட இப்படி பேசலைன்னா சரியாக வராதுன்னு அப்படி தான் பேசுவார்.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு இது. அது இல்லாமல் அவர் நம்ம பார்க்கணும்னு நம்ம விருப்பப்பட்டு ஃபோன் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு மற்றவங்கெல்லாம் வந்து யோசிச்சு சொல்கிறேன் அதை சொல்கிறேன், அவர் செக்ரட்டரிக்கிட்டே நம்ம பேசினாலும் உடனே என்ன சொல்வார், நான் கூப்பிட்றேன்னு சொல்லுன்னுவார்.
ம்
சார் இப்போ சொன்ன மாதிரி தான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டோன்னா நம்ம நினைக்கலாம் இவ்வளோ பெரிய ஹீரோ, இவ்வளோ பெரிய அரசியலில் வந்து இப்போ நல்ல லெவலில் இருக்கிறாருன்னு. ஆனால் எங்கே இருந்தாலும் திடீர்னு ஃபோன் வரும், என்ன பார்க்கலாமா, நாளன்னைக்கு நான் இந்த டைம் ஃப்ரீயாக இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருந்தால் பார்க்கலாமான்ற அளவுக்கு கூப்பிடக்கூடியவர்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு என்னென்னா, அந்த அரசியலில் எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட இருந்த ரசிகர்கள் மன்றம் எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு ரசிகர்கள் அவர் அரசியல் எடுத்த உடனே சரின்னு சொல்லி இருந்து தமிழ்நாடு முழுவதும் அவருக்காக கஷ்டப்பட்ட ரசிகர்கள், அவருக்காக பணக்காசுகள், அதாவது இவர் எப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாங்களோ அவருடைய ரசிகர்களும் தங்களுடைய எல்லா லெவல்லையும் பண்ணி அந்த கட்சிக்காக ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட முறையில் ரத்தம் சிந்தி தான் அதை வளர்த்த மாதிரி தான் நான் பார்க்குறது.
ம்
என்னென்னா, எம்ஜிஆருக்கு அடுத்து இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ரசிகர் மன்றம் அரசியல் கட்சியாக மாற்றி அந்த ஷார்ட் பீரியடில் மக்களை திரும்பி வைக்கிறது இல்லாமல் ஒரு தமிழகத்தில் ஒரு பெரிய லீடராக vijayakanth சாரை ஃபோக்கஸ் பண்ணதுக்கு வந்து அவருடைய மேல் காணப்பட்டிருந்த அந்த அன்பு தான், அந்த ரசிகர்களுக்கு தான் அவங்களுடைய அந்த வெறித்தனமான உழைப்பு.
ம் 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 ம்
அதாவது நீங்கள் நினைக்கிறதெல்லாம் இப்போ நம்ம சொல்லலாம், தேமுதிக வந்திருக்கு vijayakanth சார் கட்சின்னு, ரெண்டு கழகத்துக்கு நடுவில் அந்த போராட்டம் என்பதெல்லாம் கிரவுண்ட் லெவலில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும், சாதாரண லெவல்லாம் கிடையாது.
ம் ம் நிச்சயமா சாதாரண கிடையாது. ம் இல்லை, இன்னொன்று விருத்தாச்சலம் மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையா திகழக்கூடிய ஒரு இடத்துல முதல்ல களமிறங்கி அந்த இடத்துல அவர் ஜெயிக்கிறாருங்கிறதும் ஒரு துணிச்சலான ஒரு விஷயம்தான்.
ஆமாம், ஜெயிக்கிறாருன்றது. ஆமாம், அந்த விருத்தீஸ்வரர் படம்ன்றது வந்து அவருடைய அவர் எல்லாத்துக்கும் ஒரு ஆஸ்பெக்ட் வைப்பார்.
ம் ம்
அதாவது ஆன்மீகத்தில் அதிகமான நம்பிக்கை கொண்டவர்.
ம்
ஆன்மீகத்தில் வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கைன்னா, அதாவது எது ஏன் ஏன் இந்த கோயிலுக்கு போக சொல்கிறீங்கெல்லாம் கேட்காதவர்.
ஓ
உடனே நம்ம ஏதாவது நான் வந்து சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு ஒரு வாட்டி சொல்கிறேன்.
ம்
சங்கரன் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னாரு.
ம்
அடுத்த வாரம் திடீர்னு பார்த்தா அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, அக்கா ஃபோன் பண்ணுறாங்க, சங்கரன் கோயில் வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சுன்றாங்க.
ம்
சாமி கும்பிட்டுட்ட பிறகு கேட்குறார், நான்வெஜ் சாப்பிட்லாமா போ அங்கேருந்து கேட்குறார்.
ம் ம்
அண்ணா உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்கண்ணா, நீங்கள் ஏன்னா மாட்டுங்க, கோயில் சாமி கும்பிட்டுட்டீங்கன்ற அளவுக்கு.
ம்
அதாவது அந்த வெகுளித்தனத்தோட அந்த நம்பிக்கை வந்து எதுவுமே ஒருத்தரை நம்பினார்னா அந்த நம்பிக்கையை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ முழுமையாக நம்பர்.
ம் முழுமையா நம்புவார்.
அதில் சந்தேகப்படுறது, இதுக்கு எதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க, இது போயிட்டு வந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு என்ன நடக்கும், இந்த குறுக்கு சால் ஓட்டுறது, இதெல்லாம் கிடையாத ஒரு இது.
ம் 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 ம்
நிறைய விஷயங்களில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நண்பர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ எங்களை போல ஆட்களுக்கோ அவர் காட்டின அந்த அன்பு தான் எங்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் அதை ஜீரணிக்க முடியாமல் இருக்கிறது அவர்.
நிச்சயமா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அவர் காட்டிய அந்த அன்பு தான். ஆள் தோற்றத்துல ஒரு ஆகிருதியா இருந்தாலும் ம்
அதனால் அவர் இந்த நியூஸ் எயிட்டீன் மூலியமாக தான் அவர் இழந்து வாழக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆறுதல் வந்து எப்படின்னு சொல்கிறது தெரியாது.
ம்
உங்கள் லெவலுக்கு தான் நானும் அஃபெக்ட் ஆகி இருக்கிறேன்றதை தான் சொல்கிறேன்.
ம் நிச்சயமா எல்லாருக்குமே அந்த ஒரு மன வருத்தம் இருக்கு. எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் தன்னை சுத்தி பிரைவசி அப்படிங்கிற ஒரு வளையத்தை உருவாக்காம அந்த அன்பின் அடிப்படையில சமமா கரெக்ட்.
ப்ரைவேசின்னு அவருக்கு தெரியாது.
அதான் அது எல்லாருமே அதை சொல்றாங்க.
ப்ரைவேசியை எனக்கு தெரிஞ்சு ப்ரைவேசின்றதே தெரியாது.
ரைட், தொடர்ந்து பேசலாம். விருந்தினர் மற்ற விருந்தினர்ட்டையும் கருத்துக்களை வாங்கிட்டு வரலாம். தொடர்ந்து திரு ஜெயபிரகாஷ், திரு vijayakanth அவர்களை வச்சு தவசி வெற்றி படத்தின் தயாரிப்பாளர் நீங்க, அவரோடு பழகிய அனுபவங்கள், அவர் டெடிகேஷனை வந்து ரொம்ப எல்லாருமே போற்றி புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பார்த்தீங்க? அவரோடு பழகிய அந்த நாட்களின் அனுபவங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அந்த படம் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து அவரோட தீவிர ரசிகன். ஒரு பெரிய கருப்பழகன், சிரிச்சாருன்னா அவ்வளோ அழகா இருக்கும்.
ம்.
ஸோ அவரோட படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆனா அவரை வச்சு நான் படம் எடுப்பேன்னு நான் நினைக்கல, எதிர்பார்க்கல. என்னுடைய நண்பர் தான் எனக்கு அதுக்கு ஒரு வழி காட்டினார்.
ம்.
சிவா சார் என்னை கூப்பிட்டு போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார்.
ம்.
அப்ப அந்த வல்லரசு படம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. ஒரு சின்னதா ஒரு விநியோகம் பண்ணலான்னு எங்களோட முயற்சி. பெரிய போட்டா போட்டி நடக்குது.
ம்.
அதுல நான் ஒரு ஏரியாவுக்கு கமிட் பண்றேன். கமிட் பண்றேன்னு தெரிஞ்ச உடனே வெளியில வந்த உடனே எனக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ். அது எப்படி நீங்க பண்ணுவீங்க, நாங்க தான் பண்ணணும், என்ன அவ்வளோ சொல்லுங்க, இப்படி ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ரொம்ப சாதாரணமான மனுஷன் நான் போய் ஒரு ஏரியாவை கமிட் பண்ண உடனே அவ்வளோ ஒரு பரபரப்பு.
ம்.
அப்படி எனக்கு அறிமுகம் அங்க. ஆனா கேப்டன் டைரக்டா அறிமுகம் அப்ப ஆகல.
ம்.
அதுக்கப்புறம் கேப்டன் வச்சு படம் பண்ணலான்னு ஒரு ஆசை இருக்குன்னு சொன்ன உடனே சரி வர சொல்றாரு, போய் பார்க்கலாம் அப்படின்னு. அப்ப எங்கன்னா கேப்டன் வந்து கல்கட்டால இருக்காரு, நரசிம்மா ஷூட் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அவர் அங்க வர சொல்ல, சென்னைக்கு வந்தோடனே மீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாரு. என்னோட ஆர்வம் வந்து எனக்கு நிறைய இந்த நான் சினிமாலே இருந்தாலும் பெரிய எல்லாத்தையும் அந்த ஃபேன் ஃபாலோயிங் அப்படின்லாம் எனக்கு கிடையாது, பெருசா எக்ஸைட்லாம் ஆக மாட்டேன். ஆனா கேப்டனை மட்டும் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் ரொம்ப இருந்தது. ஸோ நேராக கல்கட்டாவுக்கு போயாச்சு.
ம்.
போயிட்டு அவர் தங்கியிருக்க ஹோட்டலில் போனாக்கா, எதுக்கு சார் இவ்வளோ தூரம் வந்தீங்க, நான் தான் சென்னைக்கு வந்தவொடனே மீட் பண்றேன்னு சொன்னேனே அப்படின்னு.
ம். ம்.
கேப்டன் உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, கிளம்பி வந்துட்டோம். ஸோ நல்லபடியாக பேசணும். பேசி முடிச்சோடனே ஸ்கிரிப்ட் பாருங்கன்னாரு. பார்த்தோம்.
ம்.
ஸ்கிரிப்ட் பிடிச்ச உடனே ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. தென்னவன் சார் சொன்ன மாதிரி அவர் ப்ரொடியூசர்ஸ் கொடுக்குற மரியாதை, நான் வந்து அவருடைய அனுபவத்துக்கும் அவருடைய புகழுக்கும் எங்கேயுமே நெருங்க முடியாது. நான் ஒரு சாதாரண ஒரு ப்ரொடியூசர், அவ்வளவுதான்.
ம்.
ஆனால் ஏவிஎம் சரவணன் சார் வந்து அவர் ஏஞ்சி இப்போ ராலின்னு கூப்பிடலாம்.
ம்.
ஆனா நாங்கள் தவசி குஷால்தாஸ்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பா ஷூட்டிங் போகணும் போனாக்கா அவர் உட்கார்ந்து இருக்கிறவர் எழுந்திருப்பார்.
ம்.
அந்த பண்புலாம் அவரோட அனுபவத்துக்கும் சரி, அவரோட புகழுக்கும் சரி, அவர் வந்து அந்த உச்ச நிலைமைக்கும் அதெல்லாம் செய்யவே தேவையில்லை, வாங்க சார் உட்காருங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் சொல்ல மாட்டார், எழுந்திருப்பார். சார் கேப்டன் ப்ளீஸ் கேப்டன், தயவு செஞ்சு கேப்டன் பண்ணாங்க கேப்டன். இல்லை சார் முதல்ல அப்படிதான் சார். இதுதான் அவரோட இயல்பு.
ம்.
இந்த மரியாதையை வந்து அவர் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதாவது மரியாதை இருக்குது, வாங்க சார் உட்காருங்கன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் அவர் எழுந்துருவார் அவரோட சீட்ல இருந்து. எனக்கு அவ்வளவு கூச்சமா இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அது எனக்கு பழகிடுச்சுன்னு வச்சோங்க, அவர் அப்படிதான் இருக்கிறாரு அப்படிங்கிறது.
அப்ப டைரக்டர்.
ஸோ